என்ன பேருன்னு சொல்லுங்க.
என்ன பேர்
எப்படி பேரே நீங்க யாரோட பழகுறீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பேர்.
வடியான பொம்பளை தாண்டா அவள்.
சரி பலான்.
அதெல்லாம் முட்டோட சாப்பிடல சரி தான் பைத்தியம் ஒண்ணு மாதிரி இல்லையே.
அப்ப என்ன கேக்குறேன்?
வடியான புள்ளடா அவள். டேய். இல்ல எனக்கு தாரண முதல்ல சொல்லிட்டா அப்படி.
வெள்ளத்துக்கு கஷ்டப்பட்டு போனேனே கவலையா இருக்கு. Tomorrow coming. சரியா? Today going, tomorrow coming. Today coming, tomorrow going. இதுதான் மணி.
என்ன செய்றீங்க?
ஆ? நாங்களா ஆபரேஷன் செய்யறோம். அந்த பக்கம் தான் கதைச்சிருக்காங்க.
மாவு நக்கலைகளுக்கு தான் எங்களுக்கு வர்றது.
என்னடா இது கதைக்க சொல்றீங்க, கதைச்சா நக்கல்ன்றீங்க. ஓமா
அவ சொன்னா சரிதான். என்ன சொல்லுங்க அப்ப?
தள்ளுங்க. ஓ, ரிதி, தள்ளி விடு, தள்ளி விடு.
அவர் சொன்னா என்னன்னு சொன்னா சமைக்க தெரிஞ்சாங்க சொல்லினேன். இப்ப நான் புட்டை வைக்கிறேன். சமைக்க தெரியாதாக்களுக்கு என்ன செய்யறேன்னு இப்படிதான் மழுப்பு என்ன செய்யறேன்னு தெரியாதானே.
இப்படித்தான் மழுப்பு விழம்.
காணுமே.
ஓகே, அவ இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க யாருன்னு சொல்லி.
நான் ஒன்று சொல்லட்டா, நான் இதுல ஒன்றுமே கதைக்க மாட்டேன்.
இல்ல சார், நீங்க கதைக்கோணாம ஆண்டி யாருன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க.
இல்ல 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 இவ ஆண்டி, எங்கட ஆண்டி பவித்ராட அம்மா, பவித்ராட இது அபிரா அம்மா.
பவித்ரா விதுவாரா அம்மா. என்ன பேருன்னு சொல்லுங்க.
என்ன பேர்
எப்படி பேரே நீங்க யாரோட பழகுறீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பேர் தெரியும்.
ஐயோ முழு பேர் என்ன பேர்?
காணுமா?
நாங்க பேர் தான் கேட்டோம், முழு பேர் கேட்கல. நல்லா சமாளிக்க.
நான் முழு பேர் சொல்றேன். மனோகரன். அங்க என்ன?
கீதா.
கீதா சுவந்தி கீதான்னு சொல்றேன்.
சுகந்தி, கீதா.
கீதா ஆண்டி,
கீதா சரிதான்.
காணுமே.
எத்தனை அக்கா சொல்லியிருக்காரு. நீ பேக்க இது போட்டு தள்ளு.
கீதா ஆண்டி என்ன வடிவா சொல்லுவோம்.
ஆ சரியா போச்சு.
இவ்வளோ காணும் தானே? சரி, காணும்.
ஆ
வடிவா இதண்டா பரவாயில்ல ஆண்டி. என்னண்டா நிறைய சாப்பாடு
நிறைய கிடந்தா பரவாயில்ல. ஏன்னா நாளை இப்படியே சமைக்க மாட்டாதானே, இதே வச்சு ஐடியாக்கள் தெரியாது ஆண்டி.
அப்படி இல்லை சரி. தம்பியாக்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க ஆண்டி.
ம்.
சரி, கூட போறா போடுங்க. அதான் அவளை எதிர்பார்க்க
இல்லை, காணுமெண்டா ஓகே.
விஷயம் சொன்னா நான் குழந்தையா தான் நல்லா இருக்காதா வண்டி. அதாவது ரெண்டு புள்ள குள்ள அது ரெண்டு புள்ள சொல்லி இங்கோடி தங்க போய்
இப்படி இப்படி இல்லை. இல்லை, காணும் தான் இது நல்ல.
உப்பு
ஏன் அம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ஆ? ம்? ம்?
அப்ப
இங்க ஒரு ஆள் கையை பாருங்க என்ன.
சரியா உனக்கு?
சரி சரியா வந்து நீங்களே கறீங்க. எனக்கு எத்தனை வயசு?
உனக்கு வந்து இப்போ 35 வயசு. என்ன இது?
35 36.
அப்ப என்ன சொன்னா
இல்ல நீங்க
ஒரு ஆளை பார்த்தா நீங்க எனக்கு எத்தனை வயசு சொல்லலாம்?
உங்களுக்கு 27 28 வயது.
35 36 போடலாம்.
என்ன
இல்லையம்மா?
ஒரு 27 28 வயது.
29 வயசு.
அப்ப சரிதான், நான் கிட்ட மட்டும் சொல்லிடுறேன்.
கிட்ட 30 வயசா இல்ல நீதான்.
30 வயசு கிழவி, அரை கிழவி ஆகப்போறா. அப்ப என்னைய பார்த்து எத்தனை வயசு சொல்லலாம்?
இல்ல
உங்களை பார்க்க 18 வயது மாதிரி.
ஐயா, அஞ்சு வாடுங்க, அஞ்சு வாடுங்க, அஞ்சு வாடுங்க, சாலையா கணி. ஐயோ அஞ்சு.
இல்ல, உனக்கு இப்படி சொல்லிட்டு எனக்கு இப்படி கண்ணா
ஏய் நீ நல்லா போய் சொல்ல சாலை.
போய் சொன்னா
பாத்தியா, எனக்கு 18 வயசு சொல்லிட்டு எவ்வளோ எத்தனை வயசு குறைச்சிருக்கா? அடுப்ப
அதெல்லாம் ஜோக் என்ன?
நைசா ஜோக் கதை மாத்திரம். நீ மனசுல உனக்கு மனசு
கயனி அழா போது நீங்கள்
வயசு பூரா வளவதான். அது யாராலையும் அப்படியே
சரி சரி. அந்த அந்த அப்ப
எனக்கு இப்ப 29 வயசுனா அவ ஒரு 3 வருஷத்தால 23 வயசு வரும்.
அப்ப என்ன?
ஹீரோயினி வடிவான பொம்பளை தாண்டா அவள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாத்தீங்களா? பாத்தீங்க சொன்னா நான் தான் வந்து ஹீரோயின், அதாவது இந்த சேனலோட ஹீரோயினி. சரியா? பாத்தீங்களா? என்னுடைய பாத்தீங்கன்னு சொன்னா நான் போய் நல்ல வடிவா முழுகி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி மஞ்சள் கிளிப், மஞ்சள் மஞ்சள் கிளிப், மஞ்சள் சட்டை, என்ன மஞ்சள் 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 போட்டிருக்கேன்ட்டு பாப்பீங்க.
டேய், மஞ்சள் கிளிப்பு, சட்டை எல்லாடா இது.
அப்படியே முழுகி சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறேன். அதில் பவித்ராட அம்மா வந்து புட்டை வச்சு கொண்டிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சொன்னா அக்கா ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறா. ஹெல்ப் பண்ண உதவி செய்கிறாளே இல்லை ஓத்திரம் கொடுக்குறாள். உப்பு பதிலாக தூள போடுறாள், தூளுக்கு பதிலாக உப்பை போடுறாள்.
ஐயோ, எங்க கேட்டா ஒரு சாப்பாடு தர மாட்டா பேசுவாங்க.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நானும் சுவேசனமாக போய் கடைக்கு பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம்
பாய் கொண்டு வர போறோம்.
அதுக்கு அவளுக்கிட்ட நீங்க
அதுதான் வலிக்கிட்டாங்க.
சாஞ்சி முதல்ல எங்களை கேட்கணும், உங்களுக்கு என்ன பழம் விருப்பம்?
என்ன பழம் இருப்பா? காசு தர போற நீங்க தானே, உங்களுக்கு என்ன பழம் விருப்பம்னாலும் சொல்லுங்க. சரி
காசு இல்ல
சொல்லுங்க, என்ன பழம் வேணும்? பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் ஓகே தானே? அப்ப
என்ன பெரிய பழமா
நீ தான் பெருசா கேட்குற ஸ்ட்ராபெரி, செரி பழம்.
அதெல்லாம் புட்டோட சாப்பிடலாமா? சரி தானே பைத்தியம் ஒண்ணு மாதிரி இல்லையே.
அப்ப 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 என்ன கேட்குறாய்?
என்ன பழம் வேண்டி புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும்.
பலாப்பழம் வாழைப்பழம் தான்.
வாழைப்பழம், மாம்பழம் அதான் புட்டோட. அப்ப என்ன
வாழைப்பழத்துலேயே நல்ல வாழைப்பழம் பண்ணிட்டு சரி, கப்பல் வாழைப்பழம் நல்லா இருக்கும்.
இங்கால வாழைப்பழம்.
இதெல்லாம் வாங்கி தருவாங்களா உங்களை வீட்டை வந்தா?
கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
கேட்டதெல்லாம் கிடைக்கும், உங்களுக்கெல்லாம் இல்ல.
அப்ப
விதுக்கு மட்டும்.
எங்களை ஒரு நீங்க எங்களை ஒரு பிச்சைக்காரங்களா நினைச்சு
<laughs>
இது இதை கொடுத்தா தருவானா வாழைப்பழம் பலாப்பழம் எல்லாம்? எங்கடா அக்கா தானே
வடிவான புள்ளடா அவள்.
வடிவான பிள்ளைகளா? வடிவான பிள்ளை தெரியுமா?
டேய், இல்ல எனக்கு தாரது முதல்ல சொல்லிட்டா அப்படி.
Sorry.com. நீங்க
உங்களை தெரியா போய் போய் என்ன உங்க டிக்டாக் ஐடி?
கஜனி பிரசாத்.
கயனி பிரசாந்த் அந்த டிக்டாக், பிரசானந்த் அந்த டிக்டாக் ஐடியா போய் பாருங்க.
பிரசானந்த்.
உங்களோட ஹீரோயின் எப்படி வடிவாலாம் டிக்டாக்.
ஓ, ஏன்னா அது ஃபுல்லா ஃபில்டர்.
பரவாயில்ல, உண்மையா கதைச்சிருக்காள் தட்டு.
எல்லாத்தையும் காசு பண்ண மாட்டேன்.
காசு வாங்குறது தான் நான் சொல்றேன் சரியா? அது டிக்டாக்ல எல்லா ஃபில்டர் தான். ஒருத்தர் ஒரிஜினல் போடுறேன், எல்லா ஃபில்டர் போட்டு தான் செய்யறது.
ஒரிஜினல்.
இல்ல இல்ல, நான் ஒன்று ஒரிஜினல் போட்டிருக்கேன்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஒரிஜினலா நீ பாடி தான் சலக்கா.
நீங்க ஒரிஜினல் ரோஸ் தான் போடுறது நீங்க.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா சரி, கயனி பிரசானந்த் போய் பாருங்க. அவங்களோட ஃபேமிலி எல்லாம் சூப்பராக செஞ்சிருப்பினா. இப்போ எனக்கு பலாப்பழத்துக்கும் மாம்பழத்துக்கும் வாழைப்பழத்துக்கும் பலாப்பழம் மாம்பழம் எல்லாத்துக்கும் காசு.
ஓய்,
சாலக்கா, உன்னை எவ்வளோ புகழ்ந்தா நீ எவ்வளோ சார் ஒன்று அந்த ரயனின் எந்த படத்துல புகழ்வான் தெரியுமா?
சரி விடு, தார் காசு எடுத்து
நீ ஒரு மாமன்னன், நீ ஒரு அந்த காசு
மாமா
எந்த படத்துல?
ஐயா சித்தாக்கு சித்திக்கு காசு கொடுத்து வாழைப்பழம் சித்தி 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 சித்தி.
அந்த என்னது இவன் லிங்கா படமா அனுஷ்காவோட நடிப்பான். புகழ்ந்து வாழ்ந்து பேர் காசு தர, அதை போய் எடுத்துட்டு அதை போய் எடுத்துட்டு கடைசியா சொன்னாங்க, நீ மட்டும் சும்மா புகழேக்கர் வந்து நான் இப்படி சொன்ன சந்தோஷப்படுறேன்.
வாழைப்பழம் தான் வந்திருக்கா அவளோட காசு.
என்ன சாலேக்கா நீங்க? என்ன சாலேக்கா நீ? என்ன நினைச்சு கொண்டு சாலேக்கா?
எவ்வளவு வந்திருக்கு?
என்ன 10 ரூபா தந்திருக்கு விஜயா.
ஐயோ அக்கா, கை சில வைக்குதா அக்கா?
எனக்கு 500 ரூபா மாதிரி தான் வந்து நான் வாழைப்பழத்துக்கு அது இது என்ன
இல்ல, இது என்னைய புகழ்ந்தவள் இல்ல, அப்புறம் என்னைய தப்பா நினைச்சுக்க கூடாது இல்ல.
இது உண்டியல் கூட தான் சரி.
போட்டு மாட்டேன்.
என்னைய சும்மா போடுற
எவ்வளத்துக்கு கஷ்டப்பட்டு போனேனே சாலியா. சாலியக்கா சாலியக்கா.
அப்படிதான் நாங்க ரோச மாதிரி நடிப்போம், ஆனா திருப்பி கேட்போம்.
எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. வெக்கம் ரோசம். பைக்கை ஸ்டார்ட்ல விடுறான், வாங்குறான், பைக்லயே இருந்தோண்டு வாங்குறான். கடைசியா மோட்டர் சைக்கிள் என்ன வேகத்துல எடுத்து வர மாதிரியே வாரான்.
அதான் அதான்
வீடு தேடி அவங்க வருவாங்க இருந்தா இந்த இவாதான்
ஆடு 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 முத்தி ஆடு ஆடு.
இந்த கடைக்காரன் நான் லூஸ் ஆனவங்க சொல்லு.
ஆட்டது ஆட்டதா. அப்ப இல்ல தானே தெரியுதானே உனக்கு அவங்க லூஸ் இல்ல அடிப்பாங்கன்னு
நீ என்ன டைரக்ஷன் பண்ணலாம். சரி, டைரக்ஷன்
தெரியுது இல்ல? அடிப்பாங்கன்னு உனக்கு தெரியுது. அப்ப தாவம் காசு.
அடி வேண்டுங்க.
நீ எங்க வச்சிருக்க காசுன்னு தெரியல.
உடனக்கா காசு.
ஏய் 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 ஏய், இங்கே பார், இங்கே பார், இங்கே பார்.
ஐயா, அம்மா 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 பேசுறாங்க பேசுறா சித்தியா.
சத்தியமா நான் உன்னோட காசே கேட்கல. பாய் டாடா பாய் பாய். இந்தாங்க.
எங்க புள்ள எனக்கு என்ன பேச வேண்டித்தாங்க ஐயா. அச்சு
அச்சு வாங்கி தரேன்.
சும்மா சொல்லுங்க, 300 ரூபாய் என்ன தராங்க? தாங்க, அம்மாவோட பேச்சு தாங்க, அம்மாவோட பேச்சு தாங்க, அம்மாவோட பேச்சு தாங்க.
அடுத்தோட பெரிய ஆளை விடுவோ.
காசு தாங்க சித்திக்கு, சித்திக்கு காசு தாங்க.
இந்த தரேன்.
என்னக்கா
என்ன ஒரு மானங்கட்ட பொழப்புடா இது.
அக்கா உங்களுக்கு வாழைப்பழம் பலாப்பழம் வேணுமா?
வேணும், அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். நிறைய.
இங்க வேலை போய்
நான்
வெளிநாட்டுக்கு போயிட்டு
வெளிநாடு போய் தான் என்னடா இல்ல, மணி is the இப்படி யாரும் money today going tomorrow coming.
வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு இருப்பேன்.
சரியா?
மணியோ
Today going tomorrow coming, today coming tomorrow going, இதுதான் மணி. சரியா?
Today coming, tomorrow going.
Going
உனக்கு வரும் சரி, நாளைக்கு என்னோட.
இல்ல சரிக்கா, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதான் காசு. முதல்ல மனுஷன் தான் முக்கியம், காசு முக்கியம் இல்லை. என்ன சொல்றீங்க வித்யா?
ஓகே சரி, ஓகே சரி.
உண்மை கதை.
இப்ப மனுஷன் தான் முக்கியம். இந்த மனுஷனை வச்சு போய் பழம் பண்ணிட்டு போவோம்.
ஐயோ, என்ன கதைச்சாலும்
என்ன ஆண்டி, நீங்க என்ன இவ்வளவு நேரம் கத்தி கத்தி சொன்னேன் ஐயா?
சரி சாலேகா, எப்பயும் ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது இது ஒன்றா ஞாபகம் வச்சிருக்கோம்.
என்னது?
காசெல்லாம் பெரிய மேட்டரே இல்லை.
அதான் ஓகே, இப்ப அப்படி சொல்றேன்.
ஆனா அந்த காசு இல்லாம ஒண்ணுமே செய்யல.
ஓகே.
சொல்ற விளங்கு சாலைக்கா. அப்ப கடைக்காரன் போய் இப்படி சொன்னா தருவானா?
இல்ல இல்ல, கருத்துக்கள் முக்கியமான ஆண்டி. என்ன சொல்றீங்க?
ஓகே,
இப்ப மனசுல வச்சு ஏதாவது சொல்ல இல்ல, இன்றைக்கு இந்த காசுல வாழைப்பழம் தாங்கன்னா தருவார கடைக்காரர், நீ பண்ணிட்டு வாப்போம்.
அப்படி தர மாட்டாங்கதான். கடைக்காரனா யாருன்னு தெரியும். இப்ப நீ நானும் இருக்கிற மக்கா தங்கச்சி உறவு தான் முக்கியம். 1000 ரூபாய் காசு முக்கியம் இல்லை, உறவு தான் முக்கியம்.
என்ன சொல்ற? 1000 ரூபாய்
அதான் அஸ்மி, எப்படி உங்க வேலை?
போயிட்டாரா? பாத்தீங்களா? அவளுக்கு சொல்லு விளக்க சொல்லி விளங்கப்படுத்துற மாதிரி விளங்கப்படுத்தணும்.
ஒரு மாதிரி பிடிச்சிட்டா பேச.
இங்க பாருங்க, பேச எடுத்துட்டாண்டு.
அப்பதான் எங்கட அக்காவுக்கு விளங்கும். சரியா? சில விஷயங்கள். பாய். இந்த 10 ரூபாய் எனக்கு வேணாம், 10 ரூபாய் இருக்க வைக்கும்.
ஏனா
அடிக்க வெட்டுவேன், வெட்டுவேன்.
அம்மா அம்மா 10 மடங்குன்னா புள்ள ஏதோ சொல்லுவாங்க. என்ன என்ன சொல்லுவாங்க?
ஏய், இந்த பிள்ளைய சொல்லாதே, இந்த பிள்ளை குடுக்காத பிடிக்காத
10 மடங்கா அம்மா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயிர மாதிரி தான் இருக்கு.
தம்பி.
போறப்ப
1000 ரூபாய்க்கு என்ன இந்த வாழைப்பழம் இதெல்லாம் தருவாங்களோ?
உனக்கு எவ்வளவு சரி வேணும் நீ?
என்னடா ஒரு 2000 தாங்கன்னா நாங்கள் மிச்ச காசு கொண்டு வந்தார். இப்போ நான் சாலைக்கு 1000 ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்னு என்ன தெரியல.
மிச்ச காசு
மிச்ச காசு கொண்டு வந்தாங்க. பாய். எவ்வளோ
எங்கக்கா ஒரு மாதிரி காசெல்லாம் வாங்கிட்டு வழி கேட்டீங்களா?
ஒரு மாதிரி காசெல்லாம் வாங்கி வலிக்கிட்டேன்.
பரவாயில்ல, வந்துட்டு கழுவி வாங்கிட்டோம்.
2000 ரூபா மண்டையை கழுவிட்டோம். அவள் நாளைக்கு என்ன மண்டையை கழுவாம விட மாட்டான் காசு வாங்குறதுக்கு. ஓகே,
அதையும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
எனக்கு எவ்வளவு காசு? அது கூட
உங்களுக்கு தந்துவாவே.
ஏன் இவ்வளவு காசு உங்கள்கிட்ட?
நான் டொரி வாங்க, டைரி மில்க் வாங்க, விண்டோ வாங்க.
அப்ப எனக்கு வாங்கிட்டு வாங்கோ.
எல்லாத்துக்குமே இதுல இதுக்கு தருவாங்களா? 20 ரூபாய்க்கு தருவாங்களா? 20 ரூபாய் தருவாங்களா?
20 தான். மூங்கில இருந்து அங்க போய்
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு அம்மா பார்த்து. ஓகே, நாங்கள் இப்போ ஃபேமிலியாக பழம் வாங்க போறோம்.
ஆமா
ஓசி காசுல ஃபேமிலியாக பழம் வாங்க போறோம். என்ன
All are cute. Gum gear.
குட்டா வச்சு வைங்க. டக்குன்னு போய் பழங்கள் வாங்கி கொண்டு வரோம். அப்படியே எல்லாருமா இருந்து சாப்பிடுவோம். ஓகே, திடீர்னு ஒரு ஆசை வந்துட்டு பலாப்பழம் மாம்பழம் வாழைப்பழம் தானே சாப்பிடணும்.
ஓகே, பழம் எல்லாம் சாப்பிடணும். என்னதான் இருக்கு திடீர்னு இப்படி ஆசை வரக்கூடாது அக்கா.
ஆசை வரக்கூடாது. என்ன கேட்கணும் இப்ப? என்ன பிரெக்னண்டா இருக்கு?
என்ன அதுதான் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கேட்க வந்தீங்க. நீங்க நினைக்கிறது நடக்காது. டக்குனு கேட்கணும், என்ன வசி தலை சுத்துதா, அப்ப பிரெக்னண்டா இருப்ப.
அதுதான்
அப்ப நீங்க கேட்கணும், இதெல்லாம் சாப்பிட ஆசை ஒரு மனுஷருக்கு சாப்பிட.
இது என்னண்டு உங்களுக்கு திடீர்னு ஆசை வரும்?
திடீரெண்டு இல்லை, எனக்கு எப்பயுமே சாப்பாடுன்ற ஒரு பீஸ் விருப்பம். அதுலயும் எப்பயாவது இருந்துட்டு ஒரு சிந்தனை ஒன்று வரும், ஏதா எப்பயாவது இருந்துச்சு ஐயோ, எப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும், அப்ப சாப்பிட்டுருவோம்.
கங்க்ராச்சுலேஷன்.
சாப்பிட்டு தான் மிச்சம்.
நினைச்சதை நாங்க செஞ்சிடும்.
ஐயோ ஐயோ இப்ப குழம்பு போதே.
ஏன் ஐயோ, என்னண்டு இப்ப சமாளிச்சுட்டு போக போறீங்களோ?
இங்க பாருங்க, ஆளையும் கூட்டிட்டு போமா. பாய் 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 பாய்.
பாய் பாபா
பாய்.
இல்லைங்க போனோம்.
கவனம்.
ஓகே, இப்போ வந்து உருளைக்கிழங்கும் வெங்காயமும் மாசிக்கருவாடு போட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம் புட்டுக்கு.
என்ன செய்றீங்க? என்ன செய்ய போறீங்க?
காய்ச்சல் எடுக்கும் உடம்பெல்லாம் பயங்கரமாக இல்லாம பட் கையெல்லாம்.
தாங்க, இப்ப நான் விட்டுறேன்.
இல்லை, நான் வெட்டுறேன்.
தாங்க தாங்க தாங்க.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
ஏலாம்
அந்த என்ன சொல்றது, அந்த படபடன்னு இருக்கும், காய்ச்சல் எடுக்கிற மாதிரி இருக்கு. அக்கா பவித்ரா விட்ட இடியப்பம் வச்சு கொண்டு வந்திருக்கா. எனக்கு பாசமலர் கொடுத்து விடுறா.
அதுக்கு இதெல்லாம் எப்படி இருக்கு எனக்கு கேட்கறது?
நல்லா இருக்கா?
உண்மையாவும்
இடியப்பம் வேணா வச்சிருக்கா, அந்த மரக்குணமா இருக்கு.
பழைய பார்த்தீங்களா? இதுக்கு தானே நான் ஒன்றுமே செய்யறதில்லை.
உங்களுக்கு சம்பளம் ஆகும்.
சம்பளம் முட்டும் அக்காவுக்கு தான் பிடிக்கும்.
சரி, இந்த ஆண்டி கொஞ்சம் சாம்பார் தந்துடுவா. தட்டிடுறேங்க. ஓகே, வாங்க. நாங்கள் வந்துங்களே உருளைக்கிழங்கு, வெங்காயம், மற்ற வந்து மாசி போட்டு வதக்க போகிறோம். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். கடுகு இல்லை, அக்காவிட்ட முடிஞ்சது. மற்ற வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிப்போம். நல்லா வதங்கி விரட்டும். என்னடாப்பா, வெளியில வந்து பவித்ராவோட அம்மா வாங்கி கூட போனது டக்குன்னு எரிஞ்சிட்டு.
என்ன இவ்வளவுக்கு வாய் பார்க்கறதா மேல இப்ப எனக்கு
சாலையில வாய் பார்க்குற இல்லை சாலையக்கா. நான் என்னன்னா பவித்ராவோட அம்மா அனுப்ப போனேன் தானே, அதுக்கிடையில எரிஞ்சிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா வதங்கி வந்துட்டு தானே. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், அதுக்கு சுத்தமான மாசிக்கிற இருக்குங்காட்ட அது வந்து என்ன செய்ய போகிறோம்?
கொட்டை போதும். வித்தியாசமான முறையில் கருவாடு உருளைக்கிழங்கு பொரியல் ட்ரை பண்ணி பாருங்க.
மாசி இப்போ இன்னும் கொஞ்சம்
அந்த வெங்காயம் தான், ஆனா தெரியல, சாப்பிட தெரியல.
கருகி போச்சு. சாப்பிட்டு பார்த்து தான் நாங்கள் கைக்கல. அதனால இந்த மாசிக்கிற வடையும் போட்டு
ம் போடுவோம் அக்கா. சட்டத்தில் எப்படி இருக்கும் இல்லையா? ம்
தூள்.
என்ன செய்வோம்?
பிரட்டுவோம்.
இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
பாக்கிய வடிவா இருக்குது, வாய் ஊறுது.
பார்க்க வடிவா இருக்கு, சாப்பிட வடி. இது நல்லா ஒன்றை ரெண்டா சொல்லும்.
இல்லை இல்லை, உண்மையாவே நான் இப்படி மாசி கழுவார போட்டு உருளைக்கிழங்கு கூட சாப்பிட்டது இல்லையா ஒரு நாள்.
சாப்பிட நல்லா இங்கே சூப்பராக இருக்கு. ஒரு சொட்டால வந்து இறக்கும். ஆனால் சூப்பராக மாசி கருவாடு அண்ட் உருளைக்கிழங்கு வெங்காயம் வந்து பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு அடுப்பு பண்ணி பாட்டுவோம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம். தங்கச்சி எங்களுக்கு தெரியாத இங்கிலீஷை வச்சு கொல்மை கட்டுற மாதிரி கதைக்க தெரியாது, சரியா? எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா தெரியாது, அவ்வளவுதான்.
அப்ப கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதா இருக்கு நாங்க போய் சொல்றது.
அதை கொஞ்சம் இப்ப வந்து ஒன்று ஒழுங்கா தெரிஞ்சதுதான் நாங்க வந்து கதைக்கலாம். ஒழுங்கா தெரியாம என்ன சொன்னீங்க?
அக்கா
ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க, கொஞ்சம் ஷோல்டர் பண்ணுங்க, கொஞ்சம் அது பண்ணுங்கன்னு சொல்ல தெரியாது, அப்படி நடிக்க வராது எனக்கு, சரியா?
சாரி, ஓகே சாரி.
எங்கடே வந்து ஓகே ஓகே இல்லை நான் சொல்றேன், நான் வந்து அது என்ன வளமை ஏதோ இயல்பு ஏதோ அதை தான் சொல்லலாம். நடிச்சா வந்து நெடுக நடிச்சு கொண்டே போவோம். என்ன சொல்றீங்க?
கரெக்ட். எங்களுக்கு இங்கிலீஷ் கதைக்காரன் நடிக்க தெரிஞ்ச மாதிரி நாங்களும் செய்வோம்.
காட்டக்கூடாது, செய்ய மாட்டோம் நாங்க, சரியா?
ஆனா நாங்க செய்ய மாட்டோம்.
எங்களுக்கு அப்பப்ப இடையில ஜோக் அடிக்கிறேன்னு சொன்னா நாங்க இப்படியான வார்த்தைகள் வந்து பாவிப்போம் ஒழிய ஜோக்குக்கு நாங்க ஜோக்குக்கு வந்து பாவிப்போம்.
ஜோக்குக்கு தான் நாங்க பாவிப்போம்.
மற்றபடி அந்த நாம் தமிழ், சரி?
எங்களுக்கு தமிழ், நாங்க தமிழர்.
இதுல பக்கமே இல்லைங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, அப்ப தெரியாட்டி தெரியாது சொல்லுவோம். இந்த நாங்க உண்மையிலையும் வந்து என்ன சொல்லுவாங்க, எல்லா விஷயத்திலையும் அப்படிதான்.
உண்மை சரி,
தெரியாதாக்கள் வந்து பேசாம தெரியாதாக்கள் தான் வந்து அந்த தெரிஞ்ச தெரிஞ்ச மாதிரி காட்டி கொள்றது.
தெரியாதாக்கள் தான் இங்கிலீஷ பொறுக்குங்கள். தெரிஞ்சாக்கள் பேசாம தமிழ் தான் கதைக்குங்க.
தமிழ்லேயே காய்ப்பினா
சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க.
சொல்ல மாட்டேன்.
Thank you.
சொல்ல மாட்டேன்.
என்ன தாண்டி பாருங்களேன்.
அங்கால ஒரு என்னையா
இதுக்குள்ளதான் இருக்கு சாமான்.
வேலையால வந்து என்ன செய்யறாள் இல்லைங்க?
இதுக்குள்ளதான் இருக்கு சாமான். தாண்டி பாரு.
சாரியப்பா.
ஓ சாப்பிடுங்க. ஓ ஐயோ, இது அங்க பழவடி விபூதி பழங்கவடி. என்னையா
பவி அவளை தாண்டி போய் காட்டு நீ. அவளை தாண்டி போய்.
அடி கூட சாமான் ஒண்ணு
அக்கா கால இறக்குங்க.
தொட்டு பாருங்க.
ஓகே, இப்ப சாப்பிட போறோம் பாருங்க. வந்து பெரிய பிளான் போட்டது, இந்த காசை கெஞ்சி கெஞ்சி வாங்கினதே ஒரு வீண். என்னன்னு சொன்னா வாழைப்பழம் மாம்பழம் வாங்க போனோம். மாம்பழத்தை ஃபுல்லா வந்து சேசம் கிறிஸ்பி செஞ்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முட்டை வறுவல், மற்ற வந்து புட்டு.
போய் நான் இது வன்மமாக கண்டிக்கிறேன்.
ஏ
வன்மமாக எல்லாரையும் அடிச்சு நான் கண்டிக்க மாட்டேன். சாப்பாடு போடுங்க.
விளங்கிட்டா உனக்கு? விளங்கிட்டா?
பொறுமையே
பொறுமையில சாப்பிடு. ஏன்னா எங்களுக்கு இங்க பொறுமையில
பாதி கடிச்சு கொடுங்க பாதி விஜயா. விஜயா கடை வேண்டும்.
நான் இருக்கிறேன் தெரியுமா?
பசியனா செம்ம பசி பசிக்குது. எங்களோட வேலையில் வந்து ஒரு விபரீதத்தில் முடிஞ்சிட்டு.
ம்.
இன்றைக்கு சமைப்ப மண்டு வலிக்கு தடி பேர் வைக்கணும்.
பேசாம செமட்டின வண்டி வச்சிருக்கலாம். அப்படி உங்களோட விட நிக்க விடாம சாதி கால் பண்ணி கூப்பிடுறாரு. சாலி அக்கா வா வா வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. புட்டும் சமைச்சு புட்டு மவைச்சு, நான் சொல்ற கதைகள், புட்டு மவைச்சு வாழைப்பழம் மாம்பழம் பப்பா பழம் எல்லாம் வெட்டி சாப்பிடுவோம்னு சொன்னார்.
மாம்பழம் லாப்பழம் சமைக்க சாப்பிடணும்.
ஆனா இங்க ஒன்றையும் காணல.
வாழைப்பழம் இருந்து மாம்பழம் இருக்க பிஸியாக போயிட்டாரு. காசை பலாப்பழம் மாம்பழம் வாழைப்பழம் வந்து சாப்பிடணும்னு நினைச்சேன்னா எல்லாம் கெஞ்சி கெஞ்சி காசு வாங்கி ஞாபகம் போச்சு. அதான் நினைச்சா கவலை.
கடைசியில எல்லாத்தையும் இதுல தான் கொண்டு முடியுங்க. இது சண்டை பிடிச்சாலும் இதுல தான் முடியுங்க. சாப்பாடு தொடக்கிலும் இதுல தான் முடியுது. அது என்ன இப்ப நான் காசு கெஞ்சி கெஞ்சி கொடுத்த வழியா தான் இந்த காசு இப்ப மாம்பழம் சாப்பிடலாம் இருக்கான்.
உண்மைதான் உண்மைதான்.
சரி ரெண்டியா வேடியா பாத்தியா?
கொஞ்சம் தரையக்க வழியா தரணும் மேலே அப்படி சாப்பிடலாம்.
மனசார தரும்.
எவ்வளவு வேணும்னு கேட்டுலாம் சரி, இதை விட எனக்கு மனசா இருக்காது.
மனசு ஆறட்டும். ஓகே, இன்றைக்கு வந்து எல்லாமே பிழைக்கிட்டு வருகிறோம். நாளைக்கு நாங்கள் வந்து எல்லா பொருளும் வந்து சாப்பிடுவோம். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஏ நாளைக்கு சாப்பிடுவோம்.
நாளைக்கு சாப்பிடுவோம். நாளைக்கு நீ தான் காசு தரணும். இது கடன் காசு, நீ கொண்டு வித்யா.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் சதி. பாய் பாய் பாய்.
பாய்.